அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த ஐபிஎல் போட்டியில் பெங்களூரை சார்ந்த ராயல் சேலஞ்ச் பெங்களூர் என்கிற ஆர்சிபி அணி வெற்றி பெற்றது. கிட்டத்தட்ட 18 ஆண்டுகள் கழித்து ஆர்சிபியுடைய வெற்றி பெற்றதுக்கு கொண்டாடும் விதமாக பெங்களூர்ல அரசின் சார்பாகவே ஒரு விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நேற்றைக்கு முதல் நாள் இரவு தான் ஆர்சிபி வெற்றி பெற்றது தெரிய வருகிறது. கிரிக்கெட் முடியுது. நேற்று பகல்ல விராட் கோலி தலைமையிலான மரியாதைக்குரிய கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சீதாராமையா, துணை முதலமைச்சர் டி.கே. சிவகுமார் எல்லோரும் சேர்ந்து அந்த கோப்பையை அவரிடத்தில் வழங்குகிற நிகழ்ச்சி கிட்டத்தட்ட பொது அறிவிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்புக்கு ஆர்சிபியுடைய ரசிகர்கள், பெங்களூருடைய கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லோரும் போய் குமிஞ்சிருக்காங்க. அந்த ஏற்பட்ட தள்ளு முள்ளுல அங்கே ஏற்பட்ட ஜனங்களுடைய மக்களுடைய அழுத்தத்தில் கிட்டத்தட்ட இதுவரைக்கும் 13 பேர் இறந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட 40 பேர் வந்து படுகாயங்களோட அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்காங்க. இது வந்து ஒரு எதிர்பாராத விபத்து என்று காவல்துறை, பெங்களூர் கப்பன்பார் காவல்துறை வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இதில் என்ன பெரிய கொடுமைன்னா, தமிழ்நாட்டை சார்ந்த 9 வயது சிறுமி திவ்யான்சி அப்படிங்கிற ஒரு குழந்தை இறந்து போயிருக்கு. திருப்பூரை சார்ந்த அக்ஷிதா அப்படிங்கிற ஒரு பெண், ஒரு பள்ளிக்கூடத்துடைய தாளாளர் மகள், ஒரே பெண்ணு, பெங்களூர் தனியார் பள்ளியில் படித்து வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க இறந்து போயிருக்காங்க. காமாட்சி என்கிற ஒரு நபர் இறந்து போயிருக்காங்க. 3 பேர் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க வந்து இறந்து போயிருக்காங்க. பெரிய ஒரு ஒட்டுமொத்தமான இந்தியா முழுக்க ஒரு பெரிய சோகத்தை ஏற்படுத்திக்கிறது இந்த நிகழ்வு. அந்த நிகழ்வு நடந்த இடத்தை பார்க்க முடிஞ்சது. கிட்டத்தட்ட எப்படி வச்சாலும் ஒரு 3000 செருப்பு அந்த இடத்துல கிடக்கு. ஒரு சின்ன அசம்பாவிதம் எவ்வளோ பெரிய உயிரிழப்புகளை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போ நமக்கு கண்ணுக்கு முன்னாடி ஒரு வடநாட்டில் ஒரு சாமியார் வந்து திடீர்னு பொது அறிவிப்பு கொடுத்து மக்களை வந்து வர வச்சு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து மரணிச்சு போகிறாங்க. ஒரு 10,000 பேர் கூடியிருக்கிறான், அதில் ஒரு இறந்து போயிட்டாங்க. சென்னையில் வான் சாகசம் நிகழ்ச்சி சரியான ஏற்பாடுகளை செய்யாமல் கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து மரணிப்பதை தண்ணி இல்லாமல் தாகம் எடுத்து இறந்து போனதை நம்ம பார்த்தோம் அரசு நிகழ்ச்சியில். இப்போ இதுக்கெல்லாம் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இப்போ இந்த பெங்களூர் நடந்த இந்த நிகழ்வுக்கு யார் மேலே வழக்கு பதிவு செய்வது? இது அரசு நடத்துகிற நிகழ்ச்சி. ஒரு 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 கிரிக்கெட் வீரனோ, இல்லை கிரிக்கெட் வீரனு சொல்ல முடியாது, ஒரு கிரிக்கெட் ஆடக்கூடியவனோ, இல்லை வந்து அந்த ஆர்சிபிங்கிற அணியினுடைய கேப்டனோ, இல்லை அந்த ஆர்சிபி அணியை சார்ந்த உரிமையாளரோ ஒரு கொடியை பிடிச்சு ஆட்டிக்கிட்டு சாலையில் வந்து போனால் அதை வந்து நம்ம வந்து அவன் வியாபாரத்துக்காக பண்ணுறான் அப்படின்னு நம்ம கடந்து போயிடலாம். ஆனால் ஒரு நாட்டினுடைய துணை முதலமைச்சர் யாரே, டி.கே. சிவகுமார், ஒரு மாநிலத்துடைய 3.5 கோடி மக்களுடைய துணை முதலமைச்சர் டி.கே. சிவகுமார் ஒரு கார்ல அந்த ஆர்சிபியுடைய கொடியை பிடிச்சி ஆட்டிக்கிட்டு அவர் போறாரு.
அப்புறம் வந்து முதலமைச்சர் சீதாராமையா இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளார். தமிழ்நாட்டில் எத்தனையோ முறை கிரிக்கெட் நடந்திருக்கிறது, தமிழ்நாடு முதலமைச்சர்கள் போய் கோப்பையை கொடுத்ததாக எனக்கு நினைவு இல்லை. ஆனால் இப்படி பெங்களூரு அணியை மட்டும் ஏன் இவ்வளவு கொண்டாட வேண்டிய தேவை இருக்கிறது? திடீரென்று ஒரு விழாவை ஏற்பாடு பண்ணி, கொண்டாட்டத்தை ஏற்பாடு பண்ணி அதுல 13 பேரை சாகடிக்க வேண்டிய, இது வந்து எதிர்பாராத விபத்துன்னு சொல்ல முடியாது. எந்த ஏற்பாடும் இல்லாம ஃப்ரீயா டிக்கெட் கிடைக்குதுன்னு சொல்லி மக்களை வர வச்சு பெரிய மாஸ் காட்டணும், பெரிய கூட்டத்தை காட்டணும், கர்நாடக மக்களுடைய ஒற்றுமையை காட்டணும், இதுல நம்முடைய ஒற்றுமையை காட்டணும். ஏன்னா நம்ம அணி, நம்ம ஊரை சார்ந்த அணி வென்றிருக்கிறது. அந்த கிரிக்கெட் வீரனுக்கும் பெங்களூருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆடுறவன் பூரா வந்து வெளியூர்காரன், வெளிமாநிலத்துக்காரன், வெளிநாட்டுக்காரன். ஆனா அந்த அணியினுடைய உரிமையாளர் பெங்களூரை சார்ந்தவர். ஏன்னா யுனைடெட் ஸ்பிரிட்ஸ் அப்படிங்கிற ஒரு சாராய கம்பெனி, ஒரு 140 பிராண்டுகளை, இந்த ஆண்டிக்குட்டி, அப்புறம் ஹனிபி இப்படின்னு பல்வேறு பிராண்டுகள் இருக்கு. அந்த பிராண்டை விற்கக்கூடிய 140 வகையான மதுபானங்களை வைத்திருக்கக்கூடிய யுனைடெட் ஸ்பிரிட்ஸ் என்கிற ஒரு சாராய கம்பெனியினுடைய நிறுவனம் தான் இந்த RCB. சாராயம் விற்று மக்களுடைய வறுமையில ஏழ்மையில மக்களை குடிகாரனா மாத்தி அந்த பணத்துல நிறுவனம் நடத்தக்கூடிய கிட்டத்தட்ட 13,000 கோடிக்கு ஆண்டு வருமானத்தை வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிறுவனம். பெங்களூரில் இருக்கக்கூடிய முதலாளிகளை, பெங்களூர் கூடிய அரசியல்வாதிகளை, முதலமைச்சர் இருந்து அத்தனை பேரையும் கவனிக்கக்கூடிய ஒரு நிறுவனம் என்பதனால ஒரு சாராய கம்பெனி கண்ணாபின்னான்னு காசு கொடுக்கும். அந்த கம்பெனி நடத்துகிற RCB நிறுவனம் என்பதனால தான் முதலமைச்சர் போயிருக்காரு, DK Sivakumar போயிருக்காரு, ஒட்டுமொத்தமான அரசியல்வாதிகளும் அரசு விழாவாக அதை எடுத்து கொண்டாடி இருக்காங்க. இந்த ஐபிஎல் மதிப்பு எவ்வளவா இருந்திருந்தா இறந்து போன ஒவ்வொருத்தருக்கும் 10 லட்சம் ரூபாய்க்கு கர்நாடகா முதலமைச்சர் அறிவிக்காரு. இங்க சாராயம் குடிச்சதா 10 லட்சம் அறிவிப்பான். அங்க வந்து கிரிக்கெட் போட்டியை பார்க்க போய் அதுல அழுத்தம் ஏற்பட்டு இறந்து போனா 10 லட்சம் அறிவிக்கிறாங்க. உண்மையிலே வந்து அது 10 லட்சங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஒரு உயிருக்கு இணையான காசு கிடையாது. ஆனா ஏன் 10 லட்சம் அறிவிக்கப்படுது அப்படின்னா, இந்த ஐபிஎல் போட்டியினுடைய மதிப்பு இந்திய பணத்துல கிட்டத்தட்ட 1,05,000 கோடி. 2025 ஐபிஎல் போட்டியினுடைய மதிப்பு 1,05,000 கோடி, 13 பில்லியன் டாலர்னு சொல்றாங்க. அப்போனா 1,05,000 கோடி வருது. 1,05,000 கோடி மதிப்பு கொண்ட ஒரு விளையாட்டுனா இந்த அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் ஆளுங்கட்சிக்கும் எத்தனை கோடிகள் போகும்? சும்மா ஒரு லாபத்துல 10% கொடுத்தா கூட 10,000 கோடி, 10,000 கோடி ரூபாய் அரசியல்வாதிகளுக்கு சர்வசாதாரணமா போகும். அப்போ எத்தனை உயிரையும் பலி கொடுக்கலாமா 10,000 கோடிக்காக? ஒரு 18 வருஷம் கழிச்சு வந்து நாங்கள் கப்பு ஜெயிச்சிட்டோங்கிறான். இங்கே மக்கள் அங்கே வந்து நெருக்கம் ஏற்பட்டு மக்கள் வந்து கடுமையான நெருக்கடியில் ஒவ்வொருத்தனா செத்து கொண்டிருக்கான். தண்ணி இல்லாமல் மூச்சு திணறி ஒருத்தன் மேலே ஒருத்தன் மிதிச்சு ஒரு 10-15 காரை காட்டினாங்க. அந்த காரில் அப்படியே ஏறி ஓடி இருக்கானுங்க. இந்த ரோகிணி தேட்டருக்குள்ள வந்து ஒரு படத்தினுடைய ஆடியோ லான்ச் போட்டபோது விஜய் ரசிகர்லாம் ஏறி போனாங்க, பண்ணி மேஞ்ச மாதிரி போனா பாருங்க, அது மாதிரி கார் மேலே ஏறி ஓடி இருக்கிறான். கார்ல தடமே இல்லை. அப்போ இவ்வளவு பெரிய கிரேஸ் வர வேண்டிய அவசியம் என்னன்னா வியாபாரம். வியாபாரம் வளர்ந்த நாடுகளை ஒரு நாடாவது, ஜெர்மனோ ஜப்பானோ அமெரிக்காவோ பிரான்ஸோ இல்லை வந்து ரஷ்யாவோ இல்லை ஸ்பெயினோ பிரேசிலோ ஏதாவது ஒரு நாடு, இத்தாலியோ ஏதாவது ஒரு நாடு, வளர்ந்த நாடுகளில் ஒரு நாடு, வளரும் நாடுகளில் ஒரு நாடு கிரிக்கெட்டை அதிகாரப்பூர்வமான விளையாட்டாக கொண்டிருக்கா? ஏன் சீனா, ஜப்பான், ரஷ்யா, ஆஸ்திரேலியா, இது அமெரிக்கா போன்ற நாடுகள் கிரிக்கெட்டை ஒரு அதிகாரப்பூர்வமான விளையாட்டாக இல்லை கிரிக்கெட்டை வந்து ஒரு பெரிய விளையாட்டாக வைக்கல அப்படின்னா கிரிக்கெட்டை அவன் ஒரு விளையாட்டவே பார்க்கல, அது ஒரு சூதாட்டம், பக்கா செட்டிங். ஏங்க ஒரு ஒரு இந்த வீரனுக்கு 100 கோடின்னு கொடுத்து வாங்குறான், அது வியாபாரமா இல்லையா? அப்ப 100 கோடி கொடுத்து ஒருத்தனை ஒரு கிரிக்கெட் ஆடக்கூடிய ஒரு பவுலரையோ பேட்ஸ்மேனையோ எடுக்கிறான் அப்படின்னா, விராட் கோலியோ டோனியோ வாங்குறான் அப்படின்னா அவன் எத்தனாயிரம் கோடிகளை சம்பாதிப்பான். யார்கிட்ட இருந்து சம்பாதிக்கிறான்? எளிய மனிதர்கிட்ட இருந்து, நீங்க கொடுக்குற டிக்கெட் காசுல இருந்து, அதுல இருந்து அந்த பணத்துக்கு 1 லட்சம் கோடி ஐபிஎலோட மதிப்புனா 1 லட்சம் கோடி மக்கள்கிட்ட இருந்து போயிருக்கு. இந்தியா முழுமைக்கு இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இருந்து 1 லட்சம் கோடி. அதுக்கு வந்து டிவியில போடும், ஹாட் ஸ்டார்ல, அப்புறம் வந்து அவங்க கொடுக்குற ஸ்பான்சர்ஸ்ல, விளம்பரத்துல, பல்வேறு வகையில ஒரு பெரிய 1 லட்சம் கோடிங்கிறது வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுடைய கடன்ல ஒரு 20 விழுக்காடு, 20 விழுக்காடு கடனை அடைக்கக்கூடிய 2 பெரிய பள்ளிக்கல்வித்துறைக்கும் ஒரு 4-5 துறைகளுக்குமான பட்ஜெட், பெரும் பட்ஜெட். அப்படிப்பட்ட ஒரு தொகையை வந்து ஒரு வருஷத்துக்கு அது கொடுக்குதுன்னா அதுக்காக எத்தனை உயிரையும் பலி கொடுப்பதா? ஒருத்தன் போட்டிருக்கான், 18 வருஷம் கழிச்சு கப்பு ஜெயிச்சிருக்கோம், அதுக்கு சில உயிர்களை தியாகம் பண்ணா என்ன தப்புங்கிறான். அப்ப அவன் மண்டைக்குள்ள எந்த அளவுக்கு கிரிக்கெட்டு பைத்தியம் உள்ள போய் இறங்கியிருக்கு பாருங்க. கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தொடர்ச்சியான வார்த்தை மோதல்கள் போய்கிட்டு இருக்கு. கமலஹாசன் அவர்களுடைய கருத்துக்கு எதிர்வாதம் வைக்கிறாங்க, நீதிமன்றமே தலையிட்டு மன்னிப்பு கேட்க சொல்லுது. அந்த நொடியில திமுக எதுக்குமே பதில் சொல்லாம நேற்று முதல் நாள் இரவு 11:30 மணிக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுடைய எக்ஸ்தல பக்கத்துல இந்த ஆர்சிபி அணி வெற்றி பெற்றதுக்கு வாழ்த்து சொல்றாரு. ஸ்டாலின் எதுக்கு ஆர்சிபி அணிக்கு வெற்றிக்கு வாழ்த்து சொல்லணும்? இப்ப அவனாவது யுனைடெட் ஸ்பிரிட்ஸ் வந்து பெங்களூர் நிறுவனம், அவன் வந்து சீதாராமையாவையும் டி.கே. சிவகுமாரையும் கவனிப்பானுங்க. ஒரு தேர்தல் அரசியலுக்கு பாஜக அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கு காசு கொடுப்பான், அதனால அவன் பேசுறான். அது ஏற்கனவே களவாணி காங்கிரஸ் பயலுக எங்க வேணாலும் காசு வாங்குவானுங்க, கை நீட்டுவானுங்க, அதனால காசு வாங்குவான்னு சொல்லி அவன் பேசுறான். பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஆர்சிபிக்கு எதுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் வாழ்த்து சொல்றாரு? இவர் என்ன பெரிய கிரிக்கெட் வீரரா? இல்லைன்னா கபில் தேவ் கூட உட்காந்துக்கிட்டு பேட்டிங் பவுலிங் பண்ணவரா இவரு? இல்லையே, ஏன் வாழ்த்து சொல்றாரு அப்படின்னா, அந்த யுனைடெட் ஸ்பிரிட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ராயல் சேலஞ்சர்ஸ், அந்த யுனைடெட் ஸ்பிரிட்ஸ் வந்து இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட 18க்கு மேற்பட்ட மதுபான ஆலைகளை வச்சிருக்கிறான். கிட்டத்தட்ட 40 மதுபான ஆலைகளோடு அவன் கான்ட்ராக்ட் போட்டிருக்கான். அவன் கான்ட்ராக்ட் போட்ட ஒரு தமிழ்நாட்டில் கான்ட்ராக்ட் போட்டிருக்க ஒரு ஆலை சிவா டிஸ்டிலரிஸ். இந்த சிவா டிஸ்டிலரிஸ் யாருன்னா, சமீபத்தில் இடி ரெய்டு வந்துச்சு இல்லையா டாஸ்மாக்கு, அப்படி இடி ரெய்டு வரும்போது தமிழ்நாட்டில் பல்வேறு போனாங்க, அக்காடு, எஸ்என்ஜே, கால்ஸ் அப்படின்னு போனாங்க. அதுல கோயம்புத்தூரை சார்ந்த சிவா டிஸ்டிலரிஸும் ஒன்று. இந்த சிவா டிஸ்டிலரிஸ் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களோட இப்படி நெருக்கம், பிரிக்க முடியாத அளவுக்கு நெருக்கம், எல்லா வகையிலையும் அவங்க நெருக்கம்.
எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போதும் சரி, முதலமைச்சராக இருக்கும்போதும் சரி, பண்ணாரி குரூப் அப்படின்னு அழைக்கப்படுகிற அந்த குரூப் பாலசுப்ரமணியன், அவருடைய மகன் சரவணன், இவங்க எல்லாமே வந்து திமுகவோட நேரடியான டையப்பாக இருக்கக்கூடிய ஒரு குரூப்பு. அப்போ அந்த சிவா டிஸ்டிலரிஸ் இந்த யுனைடெட் ஸ்பிரிட்ஸுக்கு கான்ட்ராக்ட் அடிப்படையில் சரக்குகளை உற்பத்தி பண்ணி கொடுக்குது. இந்த லிங்கில் தான் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா போய் அங்கே இருக்கார். ஆர்சிபியுடைய யுனைடெட் ஸ்பிரிட்ஸுடைய சரக்குகளும் தமிழ்நாடு டாஸ்மாக்கில் விற்கப்படுகிறது. நிறைய பிராண்ட் இருக்கு. சிக்னேச்சரில் தொடங்கி எல்லா பிராண்டுமே, இந்த ஆண்டிக்குட்டி, சிக்னேச்சரு, அப்புறம் வந்து ஹனிபி, மெக்டோல்ஸ், VSOP, இந்த பிராண்டுகள்லாம் வந்து அவனுடைய பிராண்டுகள். தமிழ்நாடு எலைட் மற்றும் டாஸ்மாக் ஷாப்பில் இந்த 11 to 11 பார்ல எல்லாமே அவனுடைய சரக்கு, யுனைடெட் ஸ்பிரிட்ஸோடைய சரக்கு விற்கப்படுது. அதில் கமிஷன்கள் நடந்திருக்கலாம், போக்குவரத்துமா இருந்திருக்கலாம். அந்த நட்பின் அடிப்படையில் தான், அந்த வியாபாரத்தின் அடிப்படையில் இவனுங்க வந்து ஒன்று ஓட்டுக்காக பேசுவானுங்க, இல்லை பணம் வந்தால் பேசுவானுங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் இறங்கி வந்து பேசுறாரு அப்படின்னா ஒன்று ஓட்டா இருக்கும், இல்லை பணமாக இருக்கும். இங்கே ஓட்டு கிடையாது, கர்நாடகா ஆரிக்கு வந்து ஓட்டு கிடையாது, பணம். முன்னாடிலாம் சொல்லுவாங்க, நம்ம கதைகளில் படிக்கும்போது, நாவலில் படிக்கும்போது, இல்லை வந்து பல்வேறு முக்கியமான ஆட்கள், பழைய ஆட்கள் சொல்லும்போது, அன்றைக்கெல்லாம் வந்து பொதுக்கூட்டத்துக்கு போய் இறந்து போயிட்டாங்க, எம்ஜிஆரை பார்க்க போய் இறந்து போயிட்டாங்க, ஆந்திராவில் என்டிஆரை பார்க்க போய் இறந்து போயிருக்காங்க, கூட்ட நெரிசல்லம்பாங்க. அன்றைக்கி தொழில்நுட்பம் வளராத காலம், எல்லாரும் படிக்காத காலகட்டம். இன்றைக்கி எல்லாருமே படித்தவன், இந்த கிரிக்கெட் பார்க்குறவன், இந்த கூட்டத்துக்கு போனவன் எல்லாம் படிக்காதவனா இருப்பான். கூலி வேலைக்கு போகிறவன், கொத்தனார் வேலைக்கு போகிறவன், எளிய மனிதர்களாக அந்த கூட்டத்துக்கு போவான். யார் போவா? படித்தவன், நல்லா படித்தவன், ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவன், இன்ஜினியராக இருக்கிறவன், டாக்டர்ஸு, ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணக்கூடியவன், ஆடிட்டராக இருக்கக்கூடியவன், இப்போ படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸு, இது மாதிரியான ஆட்கள் தான் இந்த போட்டிக்கு போகிறான். படித்தவன், படித்த முட்டாள், படித்தவன் சூது, படித்தவன் வந்து தவறு செய்தால் போவான் போவான் ஐயோன்னு போவாங்கல்ல. கிரிக்கெட் பார்க்குறது தவறுன்னு சொல்ல, பார்க்கலாம். கிரிக்கெட்டை வந்து டிவியில் பார்க்கலாம், மொபைலில் பார்க்கலாம், யூடியூப்பில் பார்க்கலாம், எவ்வளவோ ஆப்ஷன் இருக்குது. அந்த வெற்றி கொண்டாட்டத்தை அங்கே போய் தான் பார்க்கணும். விராட் கோலி ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக கை கொடுத்துருவாரா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் செல்ஃபி எடுத்துருவாரா? அவர் பக்கத்தில் நிற்கி செல்ஃபி எடுக்கணும்னா அதுக்கு பல லட்சம் செலவு பண்ணணும். அதுக்கு நீ இல்லை பல தகுதியில் வச்சுக்கணும், பல ஆளுமையில் இருக்கணும், நீ பல விவிஐபியாக இருந்திருக்கணும், இல்லை நீ வந்து ரோல்ஸ் ராய்ஸில் போய் இறங்கணும். அப்படின்னா தான் அவரை பார்க்கவே முடியும். இல்லை அவரோட நீ லஞ்ச் சாப்பிட போய் உனக்கு உட்காந்துட போறாரா? எதுக்காக இவ்வளவு அடிச்சுக்கிட்டு ஒரு கிரிக்கெட் ஒரு ஆடக்கூடிய ஒருத்தன், அவ்வளோதானே? நாட்டை காக்க வந்த ஒரு பெரிய போர் வீரனா, இல்லை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போரில் இந்தியாவை காப்பாற்றி கொண்டு வந்த பெரிய போர் வீரனா, இல்லை INS விக்ராந்தை இயக்கக்கூடிய ஒரு வீரங்க, அவர் கை கொடுக்க போனா கூட நாடு நல்ல நாடுன்னு சொல்லலாம். ஒரு கிரிக்கெட் சூதாட்டத்தில் பணத்துக்காக, அற்ப பணத்துக்காக சரக்கு பேர டிஷர்ட்ல போட்டுக்கிட்டு, கூல்ட்ரிங்க்ஸ் பேர டிஷர்ட்ல போட்டுக்கிட்டு, அவன் சாப்பிட்ற பன்ல ஆரம்பிச்சு பேம்பஸ் முத கூட தன் என்னுடைய சேட்டில் போட்டு வியாபாரம் பார்க்கக்கூடிய ஒரு வியாபாரி தான் கிரிக்கெட்டு.
அந்த வியாபாரியை பார்ப்பதற்காக அவன் பணம் சம்பாதிச்சு ஒரு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி குடிக்கிறதுக்கு 400 ரூபாய் வந்து விராட் கோலி செலவு பண்றாராம். அந்த தண்ணீர் இந்தியாவில் இல்லை, அது வந்து வெளிநாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டு இங்கே இறக்குமதி செய்யப்படுகிறது. ஒரு தடவை தண்ணி குடிக்க 400 ரூபானா ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி குடிக்கிறான்னா அவன் எத்தனை ஆயிரம் செலவு பண்றான். அப்படி அவன் பணத்துல கொளிக்கிறான். அவனை பார்க்க போய் ஒரு 13 பேர் செத்து போயிருக்கிறான். அறிவை வைத்து ஒருத்தன் விளையாடுறாங்க, குகேஷ், பிரக்ஞானந்தா அறிவை வைத்து விளையாடுறான். அவனை கொண்டாடலாம். அவன் அறிவை யூஸ் பண்ணி செஸ் விளையாடுறான். இவன் அறிவை வச்சு விளையாடுறானா, பணத்தை வச்சு விளையாடுறான். அவனை கொண்டாடினா கூட பரவாயில்ல, ஆனா பணத்தை முன்னிறுத்தி ஒரு சூதாட்டத்தை பண்ணி பல முதலாளிகள் என்ன ப்ராடக்டா இருந்தாலும் அதுக்கு விளம்பரம் கொடுத்து அது நல்லதா கெட்டதா, அது மக்களுக்கு பயன் தருமா தரதா என்று எதை பற்றியும் கவலைப்படாம வியாபார நோக்கத்தை மட்டுமே வைத்து பெரும் முதலாளிக்காக நடத்தப்படுற ஒரு சூதாட்டத்தை பார்க்க 13 பேர் இறந்து போனது வருத்தப்படுவதா வேதனைப்படுவதா என்று தெரியல. இனிமேலாவது இது போன்ற ஒரு படித்த சமூகம், பண்பட்ட சமூகம், அறிவார்ந்த சமூகம், ஒரு 21ஆம் நூற்றாண்டினுடைய இறுதியில் இருக்கக்கூடிய ஒரு சமூகம் இப்படி ஒரு நடிகனை பார்க்க போய், ஒரு கிரிக்கெட்காரனை போய் பார்க்க போய் இறந்து போன்பது ஒரு பெரிய வருத்தத்துக்குரியது. இருந்தாலும் தமிழ்நாட்டை சார்ந்த 3 பேரும் கர்நாடகாவை சார்ந்த பல சகோதரர்களும் இதில் இறந்து போயிருக்காங்க. இது அரசினுடைய அப்பட்டமான தோல்வி. அரசு சரியான நடவடிக்கை எடுக்காம, பாதுகாப்பு நெறிமுறைகளை வகுக்காம, அவங்களுக்கு எந்த விதமான நெறிமுறையிலும் வகுக்காம கட்டுப்பாடற்ற ஒரு இடத்தை ஒதுக்கியதால் மட்டுமே இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது. இது முழுக்க முழுக்க காங்கிரஸ் அரசினுடைய அப்பட்டமான தோல்வி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.